ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சுரக்காய் கடையல் தான் பண்ண போகிறோம். இந்த சுரக்காய் கடையலை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு 2 பல் பூண்டு, ஒரு 3 பச்சை மிளகா, 2 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட சின்ன சைஸில் 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிருச்சு. இப்போ இது கூட 3 தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ பாதி சுரக்காவை தோலை சீவிட்டு கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சுரக்காவை சேர்த்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். சுரக்காவை ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மல்லி இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கொதித்து ஒரு 2 நிமிஷத்துக்கு சுரக்காய் வெந்துட்டு இருக்கு. இப்போ மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு 4 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 4 விசிலில் சுரக்காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணியை மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போ சுரக்காவை மட்டும் ஒரு மத்தை வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கடைஞ்சாச்சு.
இப்போ வடித்து வச்ச சுரக்காய் வேக வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப சூப்பரான சுரக்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த சுரக்காய் கடையில் சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசையோட சேர்த்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.